நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு தீபாவளி திருநாள். வீட்டை சுற்றி பட்டாசு வெடிப்பாங்க. சத்தம் வந்ததுன்னா கொஞ்சம் மன்னிச்சுக்குங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு புஸீ ஆனந்த் தலைமையில ஒரு குழுவா போட்டிருக்காங்களாம். இதுவரைக்கும் மறைமுகமாக அதிமுகவும் தவேகாவும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்களாம். இப்ப அதிகாரப்பூர்வமாக புஸீ ஆனந்துடைய தலைமையில குழுவை போட்டிருக்காங்களாம். அந்த குழுவானது எடப்பாடி பழனிசாமி என்னைக்கு சந்திக்க போகுது அப்படின்ற விவரம் மட்டும் தெரியல. ஆனால் குழு மட்டும் அதிகாரப்பூர்வமாக போட்டிருப்பதாக தகவல் வந்திருக்குது. அதற்கான ஆதாரத்தை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தரப்போறேன். ரெண்டாவது, திமுக ஒரு சர்வே எடுத்திருக்குது. அந்த சர்வேவை விலாவரியா பார்த்துடலாம். அப்பதான் எதற்காக விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறாரு அப்படின்ற விஷயமானது உங்க எல்லாருக்கும் தெரியும். இதையெல்லாம் தாண்டி அதிமுக தவேகா கூட்டணி வைத்தால் அதிமுக அடுத்த தேர்தலில் மாஸ் காட்டிடும், திமுக சொல்லவே தேவையில்லையே அழிஞ்சுதான் போயிடும். முதல்ல எதற்காக புஸீ ஆனந்த் தலைமையில ஒரு குழுவை போட்டிருக்கின்றார் விஜய்? ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜகவை கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்டாரு. அதே மாதிரி திமுக வந்து அரசியல் எதிரி என்று சொல்லிட்டாரு. அதிமுக எதிரி இல்லதான், ஆனா அவங்க பாஜகவுடன் கூட்டணியில் இருக்கிறாங்களே, அதனால கொள்கை எதிரியா இருக்கக்கூடிய பாஜகவுடன் அதிமுக இருக்கின்ற போது அதிமுகவுடன் எப்படி தவேகா பேச்சுவார்த்தை நடத்தும்? அப்ப சிக்கல் இருக்கா இல்லையா? ஆனால் அப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி இடத்துல பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஒரு குழு போட்டிருக்காங்கன்னா அப்ப முக்கியமான காரணம் ஏதாவது இருக்கணும் இல்லையா? அதை தான் ஒவ்வொன்றா பார்க்க போறேங்க. முதல்ல குழு போட்டிருப்பதற்கான ஆதாரத்தை இங்க தந்துடுறேன், நீங்களும் படிச்சு பாருங்க. புஸீ ஆனந்துடைய தலைமையில வந்து குழு போட்டிருப்பதாக இந்த செய்தி சொல்லுது. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சியை கட்டமைக்கணுங்க. ஆனா தேர்தலானது நெருங்கி போய்விட்டது. இந்த தேர்தல் நெருக்கத்துல நாம என்ன வேலை பார்ப்போம்? வாக்குகளை சேகரிக்க தான் பார்ப்போம். ரெண்டாவது பூத் ஏஜென்ட்டை தான் போடுறதுக்கு பார்ப்போம். அதை தாண்டி கட்சி கட்டமைப்பு கீழ் வரைக்கும் இருக்குதா என்று யாரும் பார்க்க முடியாது இப்போதைக்கு. ஏன்னா கட்சியை கட்டமைக்க வேண்டும் என்றால் 4-5 ஆண்டுகள் ஆகும். இப்ப அதிமுக எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், மகளிர் அணி, வர்த்தக அணி, கலை இலக்கிய அணி, வழக்கறிஞர் அணி, அதே மகளிர் அணி, கல்வியாளர்கள் அணி, மாற்றுத்திறனாளிகள் அணி, இப்படின்னு சொல்லிவிட்டு என் மாணவர் அணி கூட விட்டுட்டோம்ல, மாணவர் அணி, இப்படி ஏகப்பட்ட துணை அமைப்புகளை போடணும் கட்சியில. இப்படி நிறைய துணை அமைப்புகளை போட்டு அதுல கீழ்மட்டம் வரைக்கும் பொறுப்பாளர்களை போட்டோம்னு வச்சுக்கலாம், லட்சோப லட்ச பொறுப்பாளர்கள் வருவாங்க கட்சிக்கு. இப்படி லட்சோப லட்ச பொறுப்பாளர்கள் வருகின்ற பொழுது அந்த கட்சி மிகப்பெரிய கட்டமைப்பை பெற்றிருக்கும். அதிமுகவும் திமுகவும் இந்த கட்டமைப்பை வச்சிருக்கிறாங்க. இப்படி நிர்வாகிகளே வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் பேர் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வாக்கு கன்ஃபார்மா அந்த கட்சிக்கு விழும். அதனாலேயே என்னதான் கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அதிமுகவும் திமுகவும் ஒரு 22% வாக்குகளை தன்னகத்தே பெற்றுக்கொள்வார்கள். அதனால கட்டமைப்பு தான் மிக முக்கியம். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் மேல்மட்ட பொறுப்பாளர்களை போட்டிருக்காரு. மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஊராட்சி செயலாளர் என்று இந்த மாதிரி செயலாளர்களை போட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்ல, இன்னும் கீழ்மட்டத்துல வந்து கிளை செயலாளர் போட்டாங்களா என்ன நமக்கு தெரியல. மிக முக்கியமானது, பூத்து மாநாடுலாம் நடத்தணும்னு சொன்னாரு நம்ம விஜய். ஆனா கோயம்புத்தூர்ல நடத்தினாரு. மற்ற மாவட்டங்கள்லயோ இல்ல மற்ற மண்டலங்கள்லயோ பூத் ஏஜென்ட்டை நியமிச்சு விட்டு மாநாடுலாம் இன்னும் போடல. பிறகு மக்கள் சந்திப்புக்கு போயிட்டாரு. ஸோ மொத்தத்துல விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சியை கட்டமைப்பதற்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. தேர்தலை சந்திப்பதற்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வேலைகளை பார்க்க வேண்டியதா இருக்குது. ஆனா இந்த தேர்தல் நெருக்கத்தில் வந்ததுனால விஜயால எதுவுமே செய்ய முடியல. இன்னைக்கு அரசியல் தெரிஞ்சவங்க தவேகாவில யாருமே இல்லை. அதுதான் மிகப்பெரிய சிக்கல். புஸீ ஆனந்த் இருக்கிறாரு, அவருக்கு அரசியல் தெரியல. அப்படி அரசியல் தெரிஞ்சிருந்துன்னு வச்சுங்களேன், கரூர் சம்பவத்தை இவ்வளவு சிக்கலாக மாற்றிருக்க மாட்டார். பொதுச் செயலாளர் கூட தலைமறைவா இருந்து விஜய் கிட்ட போய் தாஜா பண்ணிட்டு இருந்தார். நான் வெளியே போனா அவ்வளவுதானுங்க, அதுக்கப்புறம் வெளியே விட மாட்டாங்க திமுக காரங்க, கொலை வெறியில இருக்கிறாங்க. நான் தான் விஜயை கட்சி தொடங்க சொன்னதாகவும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி உங்களை அரசியலுக்கு கூட்டிட்டு வந்ததாகவும் கொலை வெறியில இருக்கிறாங்க, என்ன தூக்கி உள்ள வச்சிருவாங்க, தயவுசெய்து நான் வெளியே போல அப்படின்னு பொதுச் செயலாளராக இருந்து அவரு கட்சியை வழிநடத்தி செல்ல வேண்டிய ஒரு தலைமறைவா இருந்துட்டாரு. இப்ப விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர் மாதிரி தான் இருக்கிறாங்கண்டி இன்னும் தலைவர் மாதிரி ஆகல ஒரு கட்சி. ஏன்னா எத்தனையோ கடினமான சூழ்நிலைகள் வந்தா கூட ஒரு 2 நாள் 3 நாள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் வந்து ஆற அமரட்டும், அதற்கு பிறகு வெளியே போகலாம் அப்படின்னு விஜய் இருக்கலாம். ஆனால் இப்ப பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போச்சு, ஒரு 22 நாள் ஆகி போச்சு. இன்னும் கூட வந்து எந்த ஒரு கருத்தும் வெளியே வந்து சொல்லாம அப்படியே அமைதியா இருக்கின்றாரு. இன்னும் செய்தியாளர்களை சந்திக்காம விஜய் அவர்கள் இருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பாதிப்படைந்த மக்கள் கிட்ட வந்து தொலைபேசியில பேசியிருக்கலாம், பணம் கூட அவங்களுடைய வங்கி கணக்குக்கு போட்டுட்டு இருக்கலாம். ஆனால் நேரடியாக பாதிப்படைஞ்சவங்களை எப்ப போய் சந்திக்க போறாரு? இன்னைக்கு போறாரு, நாளைக்கு போறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு நாளும் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கின்றார்கள். உச்ச நீதிமன்றம் நம்ம விஜய்க்கு ஆதரவாக களமிறங்கியாச்சு. ஸோ இந்த கெத்திலேயே போய் மக்களை சந்தித்தாங்கன்னு வச்சுங்களேன், அந்த மக்களுடைய ஆதரவை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக திரும்பும். ஏன்னா இன்னைக்கு அரசியல் களத்துல வந்து திமுக தான் சதி பண்ணிடுச்சு அப்படின்ற ஒரு கருத்தியல் இருக்கிறது. கரூர் சம்பவத்துக்கு பின்பாக செந்தில் பாலாஜி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு மக்கள் மனங்களே ஆழ பதிந்திருக்குது. இதை உறுதிப்படுத்த வேண்டும், அப்படியே நிலை பெற வேண்டும் என்றால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் களத்துக்கு போகணும். களத்துக்கு போகின்ற போது அங்கு என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை அவர் எதிர்கொள்ள வேண்டும். அப்பதான் வந்து விஜய் மீது ஒரு ட்ரஸ்ட் என்று சொல்லப்பட நம்பிக்கை ஏற்படும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு திரைப்பட நடிகர் மாதிரி, ஒரு ஹீரோ மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள அடங்கியே இருக்கிறாருங்க. இப்படி அடைந்து இருந்தாருன்னு வச்சுங்களேன், மக்கள் அவர் மீது நம்பிக்கை இழந்துருவாங்க. ஏன்னா ஒரு சம்பவத்துக்கே பயந்துட்டாரு, இப்படி அரசியல் களத்துல எப்படிதான் பயணிப்பார் என்ற எண்ணம் மக்களிடையே வந்துடுங்க. திமுகவை இனிமே இவர் எதிர்க்கவே மாட்டார் போல இருக்குது. தனக்கு சூனியம் வச்சவங்களுக்கு எதிராக கருத்தே தெரிவிக்காம இருக்காரு. ஒரு படத்துக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு சாதி அமைப்பே வந்து விஜய்க்கு எதிராக களங்க இறங்குதுன்னு வச்சுங்களேன், அந்த சாதி அமைப்புக்கு எதிராக விஜய் அவர்களால் பேச முடியாது.
ஒரு நடிகராக இருந்தா, இல்ல ஒரு கட்சிக்கு எதிராக பேசிட்டாரு, அந்த கட்சியானது விஜய்க்கு எதிராக களமிறங்கி விட்டது. அப்போ ஒரு நடிகராக இருந்தா அந்த கட்சிக்கு எதிராகவோ இல்லை அந்த சாதிக்கு எதிராகவோ பேச முடியாது. பேசினா இன்னும் கூட பிரச்சனை ஆகிட்டே இருக்கும். ஆனா இவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, இனிமே பிரச்சனையை தான் எதிர்கொள்ள வேண்டும். யாரும் வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை சீராட்ட மாட்டாங்க, பாராட்ட மாட்டாங்க, சிகப்பு கம்பள வரவேற்பும் கொடுக்க மாட்டாங்க. இவருடைய செயல்பாடுகள் மூலமாகத்தான் மக்கள் தான் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு கம்பள வரவேற்பை கொடுப்பாங்க. அதனால இவரு களத்துக்கு வந்திருக்கணும். ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் 22 நாள் ஆகியும் களத்துக்கு வரல. ஏதோ ஒரு தயக்கம் இருக்குது, ஏதோ ஒரு பயம் இருக்கிறது. கட்சி நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க. யாரிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைப்பே இல்லை. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரச்சனையை யார் மீது போட்டுட்டு விஜய் கிட்ட நல்ல பேர் வாங்கலாம் அப்படின்ற எண்ணம் தான் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு இருக்குது. ஆதவ் அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் புஸீ ஆனந்த் மீது பழி போடுறாரு. புஸீ ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா மீது போடுறாரு. ஆதவ் அர்ஜுனா, புஸீ ஆனந்த் இவங்க ரெண்டு பேர் மீதும் அருண் போடுறாரு. அப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி அவரு நீங்க யாருமே சரியில்லையா அப்படின்னு இந்த ஒட்டுமொத்த பேர் மீதும் அவரு பழி போடுறாரு. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லும்போது ஜான் ஆரோக்கியசாமியுடைய ஆதரவாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 பேர் மீது வன்மத்தை கக்கறாங்க சோசியல் மீடியாவில். ஆதவ அர்ஜுனாவுடைய ஆதரவாளர்கள் புஸீ ஆனந்த் மீது வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தை கேட்கறாங்க. இப்படி மாத்தி மாத்தி அவங்க அவங்களுக்கான ஆதரவாளர்கள் குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க தவேக்காக்குள்ளவே. அதனால கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயால துணிச்சலா அரசியல் களத்துக்கு வர முடியாத ஒரு காரணம், திமுகவை எதிர்கொள்ள முடியுமா அப்படின்ற ஒரு பயம், மூன்றாவது கட்சி நிர்வாகிகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மை, நான்காவது கரூர் சம்பவத்துக்கு பிறகு எல்லா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விஜயனுடைய கட்சிக்காரங்க விஜயை நம்ம மாவட்டத்துக்கு அழைக்கலாமா, ஏற்கனவே விழா ஏற்பாடு பண்ணி பல பேரும் சிக்கல்ல மாட்டி தவிக்கிறாங்க, சிபிஐ வரைக்கும் விசாரணை போயிடுச்சு, நம்மளும் மாவட்டத்தில் விஜய் அவர்களை வரவேற்று ஏற்பாடு செஞ்சோம்னா இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டு போச்சு, நம்ம என்ன பண்றது, நாளைக்கு நம்ம குழந்தை குட்டியெல்லாம் விட்டுட்டு உள்ள போக வேண்டியிருக்கும். இன்னைக்கு கரூர்ல திமுக மீது பிரச்சனை போயிடுச்சு, உச்ச நீதிமன்றம் காப்பாத்திடுச்சு. ஆனால் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்தா யார் நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் மாவட்ட தலைவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா விஜயை நம்ம மாவட்டத்துக்கு அழைப்பதிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிக்கல் இருப்பதாகவும் ஒரு பயம் இருப்பதாக வேற சொல்றாங்க. அதனால விஜய் கட்சியை பொறுத்த வரைக்கும் துணிச்சலாக சர்வே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. திமுக அடுத்த தேர்தலில் தனித்து நின்ன பிறகு விஜய் அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் திமுக சும்மாவே விடாது. இப்பொழுதே வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு எவ்வளவு ஆதரவு இருக்குன்னு தெரியல. ஆனா சலங்கை கட்டி வந்து பாத்தீங்கன்னா ஆடுது திமுக ஜெயின் ஜெயின்னு திமுக எதிராக. திமுக இருக்கிறவங்களும் விஜய்க்கு எதிராக பேசுறாங்க. அதை தாண்டி திமுக கூட்டணி கட்சிகளும் வந்து பாத்தீங்கன்னா விஜய்க்கு எதிராக பேசுறாங்க. அதோட திமுகவுடைய வாடகை வாய்களும் வந்து பாத்தீங்கன்னா அவதூறு பரப்புறாங்க. விஜய்க்கு என்ன செல்வாக்கு இருக்குது, யாருடன் கூட்டணி வைக்க போறாரு, எப்படி தேர்தலை எதிர்கொள்ள போறாருன்னு தெரியாத போதே இந்த அளவுக்கு எதிர்ப்புன்னு வச்சுங்க. ஆனா தேர்தலில் நின்று ஒருவேளை திமுக வாக்குகளை அவர் பெற்று விட்டார் என்றால் அப்புறம் விஜய் அவர்களை அரசியல் களத்துல மட்டும் இல்ல எங்கேயுமே பார்க்க முடியாது, சோழியை முடிச்சிருவாங்க. திமுக தோத்தா விஜய்க்கு வாழ்வு, ஆனா திமுக ஜெயிச்சா திரைத்துறைக்கு கூட போக முடியாது. அதனால விஜயை சுத்தமா காலி பண்ணிடுவாங்க. இதெல்லாம் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் யோசிக்கிறாரு. நம்ம கிட்ட அரசியல் அறிந்தவர்களும் கிடையாது, அதே மாதிரி பிரச்சனைகளை எதிர்கொள்கின்ற துணிச்சலான தலைவர்களும் கிடையாது, நாமளும் பிரச்சனையை துணிச்சலா எதிர்கொள்ளக்கூடியவரும் கிடையாது. அதனால அதிமுக தான் அனுபவசாலி. அவங்களுடன் சேர்ந்துகிட்டு நம்ம தேர்வு எழுதினா மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாருங்க. நம்ம பேசும்போதெல்லாம் பட்டாசு வெடிக்குதா, அதெல்லாம் சரியா கேட்குமோ கேட்காதோ என்பதனால நான் ரெண்டாவது ஒரு முறை உங்களுக்காக சொல்றேன். இப்படி விஜய்க்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அதனால அதிமுக என்ற அனுபவசாலியினுடைய கையை பிடிச்சுக்கிட்டு இந்த தேர்தலை சந்திப்போம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் 45 தொகுதி கொடுக்குறேன்னு சொல்லிட்டார், துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கின்றார். இது வெளிப்படையாகவே வந்து அதிமுக இப்போது சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறதுங்க. நம்முடைய RB Udhayakumar அவர்கள், அவர் எடப்பாடி வந்து என்ன சொல்றாரோ அதன் அடிப்படையில் தான் அமைச்சரவையானது அமையும் அப்படிங்கிறார். கூட்டணி கட்சிகளுக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது அதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணிக்குவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா கூட்டணி ஆட்சிக்கு தயாராயிட்டாங்க, நல்லா தெரியுது. ஸோ அதிமுகவும் தவேக்கா சேர்ந்தா நிச்சயமான வெற்றி. அதுல நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் துணை முதலமைச்சர் மறுக்க முடியாத உண்மை. ஆனா அரசியல் களத்தை பணத்தையும் இறைச்சிட்டு தோல்வியும் அடைஞ்சிட்டு அதற்கு பிறகு அடுத்த தேர்தலில் நமக்கு கூட்டணிக்கு வருவாங்க ஆட்கள் என்று காத்திருந்தோம்னு வச்சுக்கோங்க, கட்சியை திமுக காலி பண்ணணும் என்ற விஷயத்தை நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. விஜயுடன் இருக்கக்கூடிய பல பேர் வந்து அதிமுக கூட போறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இத்தனை பிரச்சனை இருக்கின்ற பொழுது ஈஸியாக எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் புஷியானந்துடைய தலைமையில் ஒரு குழுவை போட்டிருக்காங்களாம். இதற்கிடையில திமுக ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்குது. இந்த கருத்து கணிப்பானது த பிரிண்ட் இணைய நாளிதழில் வந்திருக்குது. சேகர் குப்தான்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஏற்கனவே த பிரிண்ட் நாளிதழில் வேலை பார்த்தவர் தான். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா த இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வேலை பார்த்தவர், எல்லாருக்கும் பரிச்சயமானவர். இப்போ இணைய இதழ நடத்திட்டு இருக்காரு. திமுக எடுத்த கருத்து கணிப்பை அவருடைய இணைய இதழில் வெளியிட்டிருக்கின்றார். அந்த கருத்து கணிப்பு என்பது பார்த்தீங்கன்னா நீ சொன்னாலும் நம்ப மாட்டீங்க, நான் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பை சேகர் குப்தா என்கின்ற மூத்த பத்திரிகையாளர் பதிவிட்டு இருக்கின்றார். அவர் போட்டார்னா எல்லாரும் நம்புவாங்க என்பதனால காசு கொடுத்து திமுக இந்த மாதிரி ஒரு சர்வே எடுத்ததாக பொய்யான கருத்து கணிப்பு போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல் விமர்சகர்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுக எடுத்து வெளியிட்டு இருக்கக்கூடிய கருத்து கணிப்பை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஏதோ ஒரு நெரேட்டிவை செட் பண்றதுக்காக இந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்க போல இருக்குது. என்ன கருத்து கணிப்புன்னு கேட்டீங்கன்னா, தமிழகம் முழுவதும் 2,90,000 பேர்கிட்ட போய் திமுக கருத்து கேட்டிருக்குதுங்க. திமுக கிட்ட தான் ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்குது. அதுல ஒரு அமைப்பு போய் பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு எடுத்திருக்குது. ஒவ்வொரு தொகுதிக்கும் 1254 பேர்கிட்ட போய் கருத்து கேட்டிருக்காங்க. இது ரொம்ப அதிகப்படியான எண்ணிக்கையில கருத்து கேட்டிருப்பது போல தெரிகிறதுங்க. அந்த கருத்து கணிப்புல என்ன வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை விஜய் அவர்கள் ஏடிஎம்கேவுடன் கூட்டணி வச்சு பாஜகவும் அந்த கூட்டணியில இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதிமுக தவேகா பாஜக கூட்டணிக்கு வந்து 35% வாக்குகள் கிடைக்குமா.
திமுகவுக்கு 50% வாக்குகள் கிடைக்குமா? நீங்க நம்புவீங்களா? இல்ல நான் நம்புவேனா? தவெக தனித்து நின்றா எவ்வளவு வாக்கு பெறும் என்று சொன்னா 23% வாக்குகள் பெறுமா? திமுக எடுத்த கருத்து கணிப்புல வந்திருக்கின்ற ரிசல்ட்டை ஒரு மூத்த பத்திரிகையாளர் தன்னுடைய இதழில் வெளியிட்டிருக்கின்றார். இது தமிழகம் முழுவதும் இன்னைக்கு பரவிட்டு இருக்குது. மொத்தத்துல விஜயை பொறுத்த வரைக்கும் தனித்து நின்றாலும் திமுக வெற்றி பெறும், கூட்டணிக்கு போனாலும் திமுக வெற்றி பெறும், அவ்வளவுதான். அதுலயும் விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போனா 50% பெற்று திமுக கூட்டணியானது அதிருப்தியா வெற்றி பெறுமா? ஆனா விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போலனா திமுக ஒரு 45% வாக்குகள் வாங்கி ஆவரேஜா வெற்றி பெறுமா? உங்களால நம்ப முடியுதா? விஜய் கூட்டணிக்கு போனா அதிமுக பாஜக கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் குறையும் என்பது உங்களால நம்ப முடிகிறதா? இல்ல விஜய்க்கே வாக்கு சதவீதம் குறைஞ்சிருமா? விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போனா அதிமுக பாஜகவுக்கு 22% தான் வருமா? இந்த ரெண்டு கட்சியும் ஒன்னா சேர்ந்த பிறகு கூட இப்படி ஒரு நெரேட்டிவ். இது நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிமுக பாஜக கூட்டணிக்கு போனீங்கன்னா நீங்க அழிஞ்சிடுவீங்க, அதிமுக பாஜக விட உங்களுக்கு தான் செல்வாக்கு இருக்குது, நாங்க கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறோம், நடுநிலையா கருத்து கணிப்பு எடுத்திருக்கோம் அப்படின்னு திமுகவுடைய கருத்து கணிப்பு சொல்ற மாதிரியே இருக்கிறது. ஏன்னா விஜய் அவர்கள் தனித்து நின்றா 23%, ஆனால் அதுவே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்தா விஜய் அவர்கள் மொத்தமா 3 பேரும் சேர்ந்தா 35% தான் பெறுவாங்களாம். அதனால அதிமுக மற்றும் தவெக பாஜக கூட்டணி படுதோல்வி அடையும் அப்படின்னு திமுக காரங்க ரிசல்ட் எடுத்து விட்டுருக்காங்களாம். அதனால நம்ம பத்திரிகையாளர் மணி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நடைபெற போற தேர்தலை பொறுத்த வரைக்கும் யாருக்கான தேர்தல்? ஸ்டாலின் அவர்கள் வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்தல் தான். அப்படி இருக்கும் பொழுது மக்கள் மீண்டும் ஸ்டாலின் ஆட்சி வேண்டுமா வேண்டாமா என்றுதான் ஒரு பிரச்சனையே எழும். அதனால ஏற்கனவே 2021 பாஜகவுடன் அதிமுக கூட்டணி போட்டுக்கிட்டே வந்து திமுக கூட்டணிக்கும் அதே மாதிரி அதிமுக கூட்டணிக்கும் ஒரு 3% வாக்கு வித்தியாசம் மட்டும்தான், அதிகப்படி கூட கிடையாது. அப்பவே வந்து ஆளுங்கட்சியா இருந்து அதிமுக திமுக கூட்டணிக்கு இணையா நெருங்கிச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமி வேணுமா வேண்டாமா என்ற தேர்தல், இன்னைக்கு ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்ற தேர்தல். அதனால விஜய் அவர்கள் இணைஞ்சார்னு வச்சுங்களேன், திமுக எதிர்கட்சி அந்தஸ்து கூட வராது. அப்படி எதிர்கட்சி அந்தஸ்து கூட வரலன்னா திமுக தமிழகத்துல ஒரு கட்சியாவே இருக்காது, அழிஞ்சு போயிடும். அதிமுக தவெக பாஜக கூட்டணி 2026 தேர்தலில் அசத்தி விடும் அசத்தி. ஆனா விஜய் அவர்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு விஜய் தனித்து நின்றாவே 23%, உங்க தலைமையில ஒரு கூட்டணி போடுங்க, நீங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய வெற்றி பெறுவீங்க அப்படின்னு ஒரு மூத்த பத்திரிகையாளரை அவங்களுடைய இணைய இதழில் இந்த கருத்து கணிப்பை வெளியிட்டு கேலி கூத்தாக்கியிருக்காங்க. ஒருவேளை திமுக சர்வே எடுக்கிறேன் என்ற போர்வில தன்னைத்தானே ஏமாத்திக்குதா? அதனால விஜயை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணியில் இணைவதுதான் சரியா இருக்கும். நாங்க அதிமுக கூட்டணியில் தான் இணைஞ்சிருக்கோமே காண்டி பாஜகவுடன் எக்காலத்திலும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லலாம். எப்படின்னா நம்ம கலைஞர் அவர்கள் வைகோவை நீக்கிட்டாரு. ஆனா வாஜ்பாயுடன் கூட்டணி வச்சாரு கலைஞர். அந்த கூட்டணியில வைகோவும் இருந்தார். அப்போ வைகோ சொன்ன டெக்னிக்கல் தான், நாங்க திமுகவுடன் கூட்டணி இல்ல, நாங்க பாஜகவுடன் கூட்டணி போட்டிருக்கோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி தான் இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் கொள்கை எதிரியான பாஜகவுடன் என்னைக்குமே கூட்டணி கிடையாது. ஆனால் எங்களுக்கு அரசியல்ல நட்பு சக்தியா இருக்கக்கூடிய அதிமுக தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு அதனோட கூட்டணி வைக்கலாங்க. அதாவது அரசியல் களத்துல விமர்சனங்கள் எழாம இருக்காது. தனித்து நின்றா மட்டும் விஜய் அவர்களை ஓஹோ ஆஹான்னு போழ போறாங்களே என்ன? கூட்டணி போட்டா மட்டும்தான் இகழ போறாங்க. எப்போதும் சரி விஜய்க்கு எதிராக சீமான் கதற போறாரு. அதனால கூட்டணி சேர்ந்தாலும் கதறுவாங்க, கூட்டணி சேரலனாலும் கதறுவாங்க. அப்புறம் நிச்சயமான வெற்றி பெறக்கூடிய அதிமுக பாஜக கூட்டணிக்கு நாம ஏன் போய் வலு சேர்க்க கூடாது என்பதனால்தான் எடப்பாடி பழனிசாமியுடன் கைகோர்க்கிறது தவேகா. நாம புஸீ ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்த போறாரு. நேரடி பேச்சுவார்த்தை அல்ல, மறைமுக பேச்சுவார்த்தை தான். ஆனா அந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு ஏற்பட்டால் புஸீ ஆனந்த் அவர்கள் நேரடியாக சந்திப்பாருங்க நவம்பர் மாசத்துக்குள்ளாகவே. அதுதான் செய்தித்தாளில் வந்திருக்குது, பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனா தவேகா கூட்டணி பாஜகவுடன் இணைந்து விட்டால் அவ்வளவுதானுங்க, திமுக தோல்வின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து போட்டியிடுவதை விட்டுட்டு வெளியேறி போயிட்டே இருக்கலாம். இல்ல வாக்காளர் சிறப்பு திருத்தம் பீகார்ல பண்ண மாதிரி தமிழகத்துல ஏதாவது பாஜக பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன், தேர்தல் ஆணையத்தை வச்சு அதை பழி போட்டு அதன் மீது தேர்தலே போட்டியிடாம ஓடி போடலாம் திமுக. அப்பதான் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சரி, மொத்தத்துல தவேகா ஏன் அதிமுக கூட்டணிக்கு வருதுன்ற காரணத்தையும் சொல்லிட்டேன், திமுக எடுத்த கருத்து கணிப்பையும் சொல்லிட்டேன். மொத்தத்துல உங்களுக்கு என்ன புரிஞ்சுதோ அதன்படி வந்து உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.